நோ கிருஷ்ணா கிருஷ்ணனா நான் தாழ்நோ இவன கிருஷ்ண கிருஷ்ணனா ஏன் போக நோ அக்கோ எங்கன்னா ரே முதல் சரி இல்லாதமா ஓ கிருஷ்ணப்பா நம்ம யாரோ கலாட்ட மாத்தியா இரவு சாண மகூர் போக எடுத்தி என்ன ஓவ் நான் ஜமா சுள் நோட நான் கேசதே கொழவா பிளோ அந்தவ் அவ்ந்த லே கஷ்வா கம காமுவ இதேனா கொழவீழு அந்த அய்யப்பள்ள மனை அவன்தான் அய்யப்போ அந்தவன் ஜேவ் யாரோ அந்த அதுக்கு நான் மாத்திர அன்க்கே ஊரோர் நீ மனிக்கு அந்த கேள்த்தா தீனே அது நின்பன் மகளு அழுத்தாள் மகூ சன்கே பாக்கமா ஆ யாரா இப்போ கமஸ்பேல் கேள்மா நம்ம நீன நோட் மூது விட்டா ஹம் ஒழுகமே ஊசிடா முஜித்தா யார மால்ல சரி நாவெல்லா தோசு எங்கிர்வாக

ஆஹ் இல் கேதா நனி நீல் அது கட்டாயலே கந்தீனே அய்யோனா கத்தி மரு கைல அக்க பக்கிட்டு ஜூ இல்ல ஜெயாமன் ಇನ್ನೇನೋ ಯಾವತ್ತನ ನಮ್ಮ ಮನೆ ಬಾಗಿಲಿಗೆ ಬಂದು ಜಯ ಅಮ್ಮ ಅಂದಿಗಿಂದ ನೋಡಿಯಾ ನಿಚಾರ ಬಿಡ್ಸ್ತೀನಿ ಗಾ ಮರು ಜಾಸ್ತಿ ಇವಾಗ ಬಂತು ಬಂತೀನಕ ಒಂದು ದಿವಸ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದಿದ್ದೋಗಿದ್ನು ನಿನ್ ಮದುವೆ ಆಗಿದ್ದೀನಿ ನೀ ನಾನು ಏನ್ರು ಅಂತ ಐಫುನ್ಗೆ ಮರು ಕಾಯಿಲೆ ಅದೇ ಅಲ್ಲ ಹದಿನೇಳು ಹತ್ತಿರ್ಕಂದಿರಾ ನೀನು ಬಂದು ಹೆಂಗಂತ ಮಾತಾಡ್ತೀಯಾ ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಏನ ಜಯ ಜಯಮ್ಮ ಅಂತ ನಮ್ಮ ಮನೆ ಬಾಗ್ಲಿಪ್ಪ ನೀನು ಕದೇ ನೋಡು ಜಯ ಜಯ ಅಮ್ಮ ಜಯ ಪ್ರಧಾ ಜೈ ಶ್ರೀಧ ಜಯ ಜೀರಾ ಜಯ ಅಂತ ಜಯ தி தி அப்படிங்க மர கலை அது அந்த நானே ஆ அப்போதை தேவ் ஜெத்கா திடியுது திடியும் அது காமாட்சம் மனை அவனைக்குரோதல்ல அதே இடோ அந்த அந்த ஜியா இன்னொரு அங்கேலாம் மாத்திரல்ல ஜியா நானும் நீ தோஸ்து அங்கேலாம் அன்பழ நின்று நானிர்ல நான் விட்டு நான் நீனி நீர மேலே தோணி சாகதூ நின் விட்டு நானு நான் விட்டு நீன ஜீவன மே ஒா நீ அது கோழி கோத்தை அவன இத சாரோ இல்ல எத்மரீனா எத்தம்பரலிடு நானும் திராசீனி திராசினா தீரி பாவ் போக எத் ஏவோ இது பிள்ளை கால் சாரனா இட்லி எதா நோ நானி இது பிள்ளைக்கல் சாரிங்க நான் எதோ அந்த இல்ல கூண்டினாரும் இட்லி எந்த கலசர நேரியா நேரியா அவரே தயவா இல்ல நான் இல்ல நம்ம ஓ நோடி ஏன்னு கமட்சி ஏ பார நீர் யாவக்யா இதே இது பீகர் மனைமே நீ கண்டி அல்ல மனி சன்க்கு நீன்க்குள்ள ஓ இவ்வொன்றும் ஓத்னே இல்லாம அஜயம் மனதில் போய்விட்டு நான் கல்சு நான் கல்சு அந்த அஜய் அம்மன் ஜபக் பித்தவனே ஓ பகவாந்த அது என்ன கேட அே கேத்தாள் ஓய்மே இயே நம் பீகரு ஹம் ஓ நோய் இவ்வளோ ஜபக்கு வந்து நோடு எமன குங்கன நோடல எங்கே நோனா வந்திதா அழிந்த மகூ கேட் ஜர இல்ந்த அந்த முச்சில ஏன் அழ்த்தானே மகுவ மகள ஜன் ஜலா மொண்ட மகளு நம்ல அல்லே இத்தம்மா கல்சம் அழிநா கரலாக அது அவ்வளோத்தள பர்லிபிடு நான் பல்வந்த கர்க்காக்கி அங்கத்தியா பாப்பா இப்புல்ல அந்தேத்தவனே அவள் கித்லாட்கண்ட்ரே கித்லாட்கண்ட்ரோது அவ்ரம் மாடி கேல்சாக்கி ஏன்த்தே திங்ல இல்ல இல்லை ஐயா ரூபாய் மகன் முட்டக்கோதிர முட்டபேடா அதுக்குன்னா மக்களாக சவித்தாவ் அம்ன அதுக்க ஐபாய் பேஜார் மாடந்து ஆ மாத்தின நான் கேதிக்கு மகளக்கோங்க ஏன் மகளு ஆட்ஸ்தவளே ಇಲ್ಲಿರಲ್ಲ ಊರ್ಕೋತಿರಾ ಹಂಗೆ ಹಿಂಗೆ ಅಂತ ಅದಕ್ಕೆ ನಾನು ಶಿವನು ರುದ್ರನ ನಾನು ಎಲ್ಲ ಹೋಗಮ್ಮ ಅಂತಂದ್ರೆ ಓದ್ಲು ಇವನ ಮೂವರ್ ಚೆನ್ನಾಗಿಲ್ದ್ರ ಆಗದಂತೆ ಏನ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಿಡು ಯಾರ ನಮ್ ರೂಪನಾ ಅಂದಿದ್ವಾ ರೂಪನಾ ನೀನೇನ್ ಬೇಜಾರು ಮಾಡ್ಕೊಂಡ್ಬಿಡ ಬಿಳೆ ನಿಧಾನವಾಗ್ಲಿ ಇವೇನು ವಯಸ್ಸನ್ ಕೊಳೋಗಿಲ್ಲ ಅವ್ರಕಾ ಏ ಬಾರಿ ಕಾಪಿ ಕಿಪ್ಪಿ ಕುಡ್ಕೊಂಡ್ ಹೋಗಿಯಾ ಬ್ಯಾಡಿನ ಕೆಲ್ಸದೆ ಹಣ ಅವ್ರು ಅಹ್ ಕಾಪ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದಿರೋದು ನಿಮ್ ಹೆಂಗ್ರುನು ಸವಿತಾ ಜಗಳ ಮಾಡ್ಕೊಂಡು ಇಲ್ಲಿ ಇನ್ ಬರಲ್ಲ ನೀನ್ ಏನ್ ಬರಕ್ ಹೋಗಿದ್ದ ಅಲ್ಲಿಂದ ಇಲ್ಕಾ ஆஹ் அவ்ரிங் வரல மக்கா நீதா யாரம்மா இங்கேத்தியா மகூர சனாக நோட்ஸ் ஆஸ்பத்திர ஹம் இவ் நான் இல்லணா அவன் ஜோட் கத உத சரி நானே கற்கினம்மா வரந்திரா கர்க்கிட்டு உம் சரம்மா ஆய் ஓனா கூட காப்பி குடி அந்த ஊட்ட மாடம் நான் ஓத்தீனா கர்க்கி ஹம் சரணா நம் இஷ்ட நாவேன் பலவந்த மால்ல ஹம் சரிம்மா ಮಗು ಬೇರೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಹೊಂಟೋದನ್ನೇ ಹಾಂ ಏನಾಯಿತು ಏನೋ ಏನಪ್ಪಾ ಮಾಡೋದು ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಆಯ್ತಲ್ಲ ನಾವೇ ಮೇಲೆ ಬಿದ್ದು ಹೋದ್ರೆ ನೆಗಿತಾಳೆ ಅವಳು ನೋಡ್ದಾ ಬಂದ್ಬಿಟ್ಟವ್ರೆ ಅಂತ ಏನಾಯ್ತು ಏನೋ ಮಗುಕ ಹಾಂ ಯಾರನ್ನ ಇವಾಗ ಕಳ್ಸೋದು ನಾನು ಹಾಂ ಯಾರನ್ನ ಕಳಿಸಲಿ ಕೃಷ್ಣ ಕಳ್ಸಿದ್ರೆ ಹೋಗಿ ನೋಡ್ಕೊಂಬಪ್ಪ ಎತ್ತ ಹೋದಂಗೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಅಂತ ಹೇಳ್ತೀನಿ ತಳಿ ಆ ಮನೆ ಹತ್ರಕ್ಕಂಗೆ ಹೋಗಿ ಬರ್ತೀನಿ ತಿಳ್ಕೋ ತಿಳ್ಕೋ ಏನು ಕೃಷ್ಣ ಹೇಳ ತಿಳ್ಕೊ ಅವಳು ಆವಾಗೆ ಹೋದ ಸ್ಕೂಲ್ಕಾ அவர்த்த அது சரினா அது சரினா கிருஷ்ணா நீக்காரித்த உபகார்கோ அது உபகார்க உபகாரமா உபக்காரல்ல சா சஹ்ரமா பாக்கோ இதே கேள் கிருஷ்ண ஏனும் இல்லக்க அது சவீத அப்பன்வா சவீத் அவர அப்படின் ஜெயம்னமன்லாட்டே பீடி பட்டி அக்கா எப்ப அய்யோ இவளு சரோஜி அஜயன் மன்த்த கல்சித்து அது துளசி கட்டாதே அம்மன் ஓகே அந்த ஏக்கா ஏனாய்த்தவன நான் அழி அவன்களு கல்சு அந்த அயோ பகவந்தோ ஜெயின் மனைக்கா ஹோல்லை ஏழ்கா ஐப்பன் க மரு ஜாத்தியே அயோதல்லேரம் நம்ம ஒன் கீதா வந்துவாப் கனே பரலா நோட் கௌரம்மா இந்த நோடி மாதாட் ஜாப் இல்லாந்திர ஜாப் கானே பரோல ஏன் கௌரம்மா அக்கோ மகூனாக கல்சு கல்சு அந்தவன் ஆக மன்னி ரூபா மன்க்ல அம்மன் மகூன் நெத்த குடுந்த ஆ மாத்திர நானே அன்னி ಅದನ್ನ ತಕೊಂಡೋಗಿ ಮಗು ಕೇಳ್ಬಿಟ್ಟವಳೆ ಅವ್ಳು ಗಲಾಟೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋದ್ಬೋ ನನಿಂಗ್ ಬರಲ್ಲ ಅಂತ ನನ್ಗೆ ಯಾಕೋ ಪ್ರಾಣನೇ ಇತ್ತಾ ಇಲ್ಲಕ್ಕೊ ಮಗು ಹೆಂಗೈತೋ ಏನೋ ಅಂತ ಅದ್ನಿಗೆ ಕೃಷ್ಣ ಒಂದ್ ಹೋಗ್ಬಿಟ್ ಪಾಪ ನಾವ್ ಯಾರ ನಾ ಹೋದ್ರೆ ನೋಡ್ದ ಬಂದವ್ರೆ ನಮ್ ಮುಂದ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ ಕೂಕ ಅಂತ ಜಂಬಾ ಮಾಡ್ತಾರೆ ಮಗುರಮ್ಮ ಅಜ್ಜಂತೂ ನಿಜರ ನೋಡ್ದ ನಾವ್ ಹೋಗಿದ್ದೀರಿ ಇವಾಗ ಹಂಗೆ ಹಿಂದೆನೆ ಬಂದವ್ರೆ ಹೋಗ್ ಕುಡ್ದು ಹಂಗೆ ಹೆಂಗೆ ಅಂತಾರೆ ಬೇಡ ಬೇಡ ಯಾರು ಹೋಗೋದು ಅದಕ್ಕ ಕೃಷ್ಣ ಕೇಳೋಣ ಬನ್ನಿ ಒಂದ್ ಅಜ್ಜಾಂಗ್ ಬರ್ತೀನಪ್ಪ ಏನಕ್ಕೋ ಬಂದಿದ್ರೆ ನೀವು ಇಲ್ಲಿದ್ರಲ್ಲ ಮಾತಾಡ್ಸಕ್ ಬಂದ್ರಿ ಅನ್ಬಿಟ್ಟು ಮಗು ನಾ ನೋಡ್ಕೊಂಡ್ ಬರ್ಲಿ ಹಂಗದೋ ಏನೋ ಅಂತ ಕೆಲ್ಸಕ್ ಬನ್ನಕ அது நங்க அலபோக கல்சீனி காசுனா எஸ்ட் கஷ்ட கொடுத்த நீங்க கொடுத்து இன்னும் கூடனா கௌரம் கல்சி தான் நீசார் அப்ப தப்பே இல்ல இல்ல இல்லை நானும் அது காசு காசு வாய்னா ஒளக் காசு கத்தாய்ல நீங்க காசுனா நானு ியா இல்ல ஓத்தின ரூபாய் ஸ்கூலா ஒட்டிபுட்ல இன்னும் அடிக் தான் இன்ன அட்மா எத் கிருஷ்ணா பிடி நங்கேனப்பா சிந்தேட் நான் ஓத்தினி ஓகே இவ்வளோ கழுசு அந்த நீனி ஓத்தி நீனே அந்தித்தி அந்த இல்ல மதவ சீவா ஏனா திச்சா அவர்த